நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். தென்னிந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான ஆன்மீக நிகழ்ச்சியானது திருப்பதி திருக்குடைகள் உபய உற்சவ ஊர்வலமானது ஸ்ரீ வேதானம் ஜி ஹிந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் தலைமை அறங்காவலர் ஆன்மீக செம்மல் திரு ஆர் ஆர் கோபால்ஜி ட்ரஸ்ட் அறங்காவலர் துவக்கி வைத்தார். தெய்வீக ஆசீர்வாதம். ஸ்ரீ வித்யதீஷ தீர்த்தரு சுவாமிஜி பீடாதிபதி, ஸ்ரீ வித்யாதீஷ தீர்த்தரு சுவாமிஜி பீடாதிபதி. சென்னை பூக்கடை சென்னை கேசவ பெருமாள் ஆலயத்திலிருந்து புறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் லட்சக்கணக்கில் கலந்து கொண்டு கோவிந்தன் அருளை பெற்றனர். சென்னை கேசவ பெருமாள் கோவிலில் புறப்பட்டு மாலை 5:30 மணிக்கு யானை கவுனி வழியாக சூளை, பட்டாளம், ஓட்டேரி வழியாக அயனாவரம் காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இரவு தங்கியது. காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு அம்பத்தூர் இரவு தங்குதல். 24/9/25 புதன்கிழமை காலை ஊர்வலம் புறப்பட்டு திருமுல்லை வாயில் வெங்கடேஸ்வரா பள்ளி இரவு தங்கி 25ஆம் தேதி காலையில் குடைகளுக்கு சிறப்பு பூஜை. வியாழன் ஊர்வலம் தொடங்கி அதன் வழியாக செல்கிறது. ஆவடி வழியாக பட்டாபிராம், திருநின்றவூர், வேப்பம்பட்டு, கந்தன்கொள்ளை, செவ்வாய்ப்பேட்டை, காக்களூர் வழியாக திருவள்ளூரில் IRN மண்டபத்தில் இரவு தங்கி 26ஆம் தேதி மண்டபத்தில் இருந்து புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ மூங்காத்தம்மன் ஆலயம் சென்று திருவள்ளூர் நகரில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து கனகமாச்சத்திரம் வழியாக 26ஆம் தேதி இரவு திருச்சானூரில் தாயாருக்கு 2 குடைகள் சமர்ப்பணம் செய்து திருச்சானூரில் இரவு தங்கி 27ஆம் தேதி பிற்பகல் திருமலையில் மாட வீதி வந்து திருக்குடைகளை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் சமர்ப்பணம் செய்யப்படும். 28ஆம் தேதி நவராத்திரி பிரம்ம உற்சவத்தில் கருட வாகனத்தில் திருக்குடைகள் மலையப்ப சுவாமிக்கு சாற்றி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும். கோவிந்தன் தரிசனம் கோடி புண்ணியம், திருக்குடைகள் தரிசனம் பாவ விமோச்சனம்.